மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னமும் லக்னாதிபதி மட்டுமல்லாது எட்டாம் இடமும் எட்டுக்குடையவரும் பலவீனமுற்று நவகிரகங்களை சனியும் பலவீனமுற்று அவர்களுக்கு பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அது ஆயுள் தோஷத்தை தரும். இத்தோஷங்கள் நிவர்த்தி உற்று தீர்க்க ஆயுளோடு விளங்க தஞ்சாவூரிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் 36வது கிலோமீட்டரில் உள்ள சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல யம தர்மராஜா சுவாமிக்கு பிரதி சனிக்கிழமை தோறும் மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை இருக்கக்கூடிய யமகண்ட வேளையிலே யம தர்மராஜ சுவாமிக்கு அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர தீர்க்க ஆயுள் பலம் பெறுவர். சிவன்.
அம்பலத்தை அம்பு கொண்டு அதங்கென்றால் அசங்குமோ அம்பமற்ற பாற்கடல்.